தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்க்கலாம். தேவன் அல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என சொன்னது யார்? ஏ ஈசாக்கு, பி சகரியா, சி யாக்கோபு, டி ஆபிரகாம். சரியான விடை சி யாக்கோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவனல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான். யாக்கோபின் குமாரர் எத்தனை பேர்? ஏ 12 பேர், பி 10 பேர், சி 5 பேர், டி 8 பேர். சரியான விடை ஏ 12 பேர். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யாக்கோபின் குமாரர் 12 பேர். தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினவன் யார்? ஏ யாக்கோபு, பி மனோவா, சி கிதியோன், டி ஏசா. சரியான விடை டி ஏசா. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். பஞ்ச காலத்தில் ஈசாக்கு விதைத்தபோது கர்த்தர் அவனை எத்தனை மடங்கு பலன் அடைய செய்தார்? ஏ 1000 மடங்கு, பி 100 மடங்கு, சி 2 மடங்கு, டி 4 மடங்கு. சரியான விடை பி 100 மடங்கு. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். இந்நாளில் தீர்க்கதரிசி எனப்படுபவர்கள் அந்நாளில் எப்படி அழைக்கப்பட்டார்கள்? ஏ குறி சொல்பவர்கள், பி மாய வித்தைக்காரர்கள், சி மந்திரவாதிகள், டி ஞானதிருஷ்டிக்காரன். சரியான விடை டி ஞானதிருஷ்டிக்காரன். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்நாளிலே தீர்க்கதரிசி எனப்படுகிறவன் முற்காலத்தில் ஞானதிருஷ்டிக்காரன் எனப்படுவான். ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாமின் வயது என்ன? ஏ 100 வயது, பி 139 வயது, சி 75 வயது, டி 120 வயது.
சரியான விடை ஏ 100 வயது. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் 100 வயதாயிருந்தான். எத்தனையாவது நாளில் தேவன் மனுஷனை உருவாக்கினார்? ஏ முதலாம் நாளில், பி ஆறாம் நாளில், சி ஏழாம் நாளில், டி ஐந்தாம் நாளில். சரியான விடை பி ஆறாம் நாளில். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27 மற்றும் 31ஆம் வசனங்கள். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். சாயங்காலம் விடியற்காலமாகி ஆறாம் நாள் ஆயிற்று.